Good morning to everyone. இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறது டைப்ஸ் ஆஃப் சீஸ். முதல்ல சீஸ்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலில் இருந்து வரக்கூடிய LAB bacteria மற்றும் என்சைம் வச்சு ஒரு மில்கில் அசிடிட்டியை க்ரியேட் பண்ணி, ஸோ அதன் மூலயமா ஒரு கேர்ட் மாதிரி உருவாக்கி அதை வேயிலேருந்து பிரித்து உருவாக்குற ஒரு ப்ராடக்ட்டு தான் சீஸ் அப்படின்னு சொல்கிறோம். சீஸோட டேஸ்ட்டு, அந்த ஃப்ளேவர், டெக்ஸ்சர் இது எல்லாமே வந்துட்டு அந்த ஏஜிங் ஆஃப் சீஸ் அதில் தான் வந்து கொஞ்சம் ரொம்பவே அழகாக இருக்கும். வேர்ல்டு வைட் பார்த்தீங்க அப்படின்னா 1000க்கு மேற்பட்ட சீஸ் வகைகள் இருக்குது. அதெல்லாம் என்ன, எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். சீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகையில் சீஸ் சொல்கிறாங்க. எதை டிபெண்ட் பண்ணி சொல்கிறாங்கன்னா மாய்ஸ்டர் கண்டென்ட், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வச்சு சீஸ் வந்து நிறையா வகைப்படுத்துகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்சர் வச்சும் ப்ளஸ் மாய்ஸ்சர் கண்டென்ட்டை வச்சு first classification. So first one பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் அன்ரைப்பன்டு சீஸ். ஃப்ரெஷ்ஷாக தயாரித்த சீஸ். அது எப்படி இருக்கும்னா ஹை மாய்ஸ்டர் லெவல் இருக்கும், மைல்டு ஃப்ளேவர் இருக்கும், அதில் எந்த ஒரு ஏஜிங் ஆர் ரைப்பனிங் இருக்காது. ஸோ பார்க்கும்போது க்ரீமியாகவும் ஸ்ப்ரெட்டபிளாகவும் கொஞ்சம் ஷார்ட் லைஃப் ஷெல்ஃப் லைஃப் மட்டுமே இருக்கக்கூடிய சீஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு டைப்பில் சொல்கிறாங்க, ஃப்ரெஷ் அன்ரைப்பன் சீஸ். ஸோ இதில் நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. Mozzarella cheese இருக்குது, Ricotta, cottage cheese, cream cheese, Feta, goat cheese. First cheese mozzarella cheese. இது வந்து இத்தாலியில் தான் பிரபலமான ஒரு சீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பஃபலோ மில்க் இல்லைனா கவு மில்க்லேருந்து செய்யலாம். இதில் கேர்டை வந்து ஹீட் பண்ணி அதை வந்து நம்ம கொஞ்சம் லென்த்தியாக கொண்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சாஃப்டர் டெக்ஸ்சர் ப்ளஸ் எலாஸ்டிசிட்டி அது வந்து உருவாகுது அப்படின்றாங்க. ஸோ இதனுடைய டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாஃப்ட் மில்க் டேஸ்ட் இருக்குது. அதிகமாக மாய்ஸ்சர் இருக்குங்கிறதால இது ஏஜிங் ப்ராசஸ்க்குள்ளே போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே வந்து எடுத்துக்குவாங்க. இது pizza making, lasagna, cheese pull dishes, so இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லலாம் இதை யூஸ் பண்ணுறாங்க. Second one Ricotta. Ricotta பார்த்தீங்க அப்படின்னா இத்தாலியில் செய்யக்கூடிய முக்கியமான சீஸ். இது எப்போன்னா சீஸ் மேக்கிங் முடித்ததுக்கப்புறம் வரக்கூடிய அந்த லிக்விட் ப்ராடக்ட்லேருந்து செய்யக்கூடிய சீஸ். இதில் கேசின் கேர்டு இருக்காது. ஸோ வேல இருக்கக்கூடிய இந்த அல்புமின் மற்றும் குளோபுலின் ப்ரோட்டீன் இருக்கிறத வந்து ஹீட் பண்ணும்போது அது கொயாகுலேட் ஆகிட்டு அதுலேருந்து உருவாக்கக்கூடிய சீஸ் தான். இதனுடைய டெக்ஸ்டர் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், க்ரைமியாக இருக்கும், க்ரீமி ப்ளஸ் ஒரு sweet taste and salty taste ரெண்டுமே கொஞ்சம் லைட்டாக இருக்கும்.
Third one cottage cheese. Cottage cheese அப்படிங்கிறது கவு மில்க்லேருந்து செய்யக்கூடிய சீஸ் தான். ஸோ இதுவுமே ஆசிட் கொயாகுலேஷன் மூலயமா தான் செய்கிறாங்க. இதுவும் fresh unripened cheese, same texture moisture கண்டென்ட்டாக இருக்கும், லம்பி கர்ட்ஸ் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து சாஃப்ட் இருக்கும், லைட்டாக சால்ட்டி டேஸ்ட் இதெல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. And fourth one cream cheese. Cream cheese வந்து கவு மில்க் ப்ளஸ் க்ரீம் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு சீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா ஃபர்மெண்டேஷன் கொடுத்து ஒரு டேங்கி ஸ்மெல், ஒரு mild taste plus creamy, so இதெல்லாமே கொடுக்குது. இதில் எந்த ஒரு ஏஜிங் ப்ராசஸ் எதுவுமே இல்லைங்கிறதால டெக்ஸ்சர் ரொம்ப ஒரு buttery smooth plus paste like மாதிரி இருக்கும். இது ஏர்டைட்டு சீல் பண்ணி ரெஃப்ரிஜரேஷனில் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். And fifth one Feta. So இது பார்த்திங்கன்னா கிரேக்லேருந்து வந்தக்கூடிய பிரைண்டு சீஸ் அப்படிங்கிறாங்க. இது பொதுவாக ஷீப் மில்க் இல்லைனா கோட் ஷீப் மில்க் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி செய்யக்கூடிய சீஸ். இதுலேயுமே டெக்ஸ்சர் ரொம்ப சாஃப்டாகவும் ஒயிட் கலர்லேயும் டேஸ்ட்டும் வந்து நல்லாவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயும் வந்து எந்த ஏஜிங்கும் இல்லை, இதுவும் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சக்கூடிய டிஷ்ஷு தான். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன் கோட் சீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கோட் மில்க்லேருந்து செய்யக்கூடிய ஃப்ரான்ஸில் செய்யக்கூடிய ஒரு சீஸ். இதுலேயும் சாஃப்ட் டெக்ஸ்சர் இருக்குது, க்ரீமி ப்ளஸ் இதுக்கு ஒரு யூனிக் டேஸ்ட்டும் இருக்குது அப்படின்றாங்க. Next one soft ripen cheese. இந்த சீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவுட் சைடு மட்டும் ரைப்பன் ஆகிருக்கும், இன்சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீமி ரன்னி இன்டீரியர் உள்ளே இருக்கும். உள்ளே மட்டும் சாஃப்ட் இருக்கும், மேலே வந்து fluffy plus edible white ring formation இருக்கும். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ சீஸ் அண்ட் கேமம்பர்ட்டி. இந்த ப்ரீ சீஸ் பார்த்தீங்க அப்படின்னா பட்டரியாக இருக்கும் அண்ட் க்ரீமியாக இருக்கும். இது வந்து ஃப்ரெஞ்ச் சீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கேமம்பர்ட்டி இதுவுமே சேம் லைக் ப்ரீ சீஸ் தான், but it has a very strong and earthy flavour. இந்த ப்ரீ சீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃப்ரான்ஸில் செய்யக்கூடிய சாஃப்ட் சீஸ் கவு மில்க்லேருந்து தான் செய்கிறாங்க. ஸோ இதில் ப்ரீ ரீஜியன், அந்த ரீஜியன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே பட்டராக ஒரு ஸ்மூத் க்ரீமி டெக்ஸ்சர் மேலே இருக்குது. அதுக்கு மேலே பென்சிலியம் கேண்டிடம் அப்படிங்கிற ஒரு மோல்டு வச்சு இயற்கையாக உருவாக்குறாங்க. ஸோ அதுதான் ஒயிட் கலர் ஒரு எடிபிள் ரிண்ட் வந்து அவுட்டர் சர்ஃபேஸில் கொடுக்குது. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ப்ளஸ் லைட்டாக ஒரு நட்டி ஃப்ளேவரும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஷார்ட் பீரியட் ஏஜிங் பண்ணுறதால இது ரொம்ப மாய்ஸ்சர் லெவல் அதிகமாக இருக்குன்றாங்க. இது வந்து ப்ரெட்டு, ஃப்ரூட்டு, ஹனி, கிராக்கர்ஸ் எது கூட வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் கேமம்பர்ட்டி. இது வந்து ஃப்ரான்ஸில் செய்யக்கூடிய ஒரு சாஃப்ட் சீஸ். இது வந்து நார்மண்டி அப்படிங்கக்கூடிய ஒரு பிளேஸில் செய்கிறாங்க. இது கவு மில்க்லேருந்து தான் செய்கிறாங்க. இந்த சீஸோட இன்சைட் பார்த்தீங்க அப்படின்னா ரிச் க்ரீமி டெக்ஸ்சர் இருக்குது. மவுத்தில் வச்சா உடனே மெல்ட் ஆகிற அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். அப்புறம் பென்சிலியம் கேமம்பர்ட்டி அப்படிங்கிற ஒரு மோல்டை வந்து கொடுத்து அதை ரைப்பன் பண்ணுறாங்க. அதுதான் வந்து ஒரு ஒயிட் கலர் இந்த ரிங் ஃபார்மேஷனை கொடுக்குது. இதில் ப்ரீ சீஸை விட அரோமா அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் இது பார்த்திங்கன்னா செமி சாஃப்ட் சீஸ். இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, செமி சாஃப்டாக இருக்குன்றாங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு மீடியம் மாய்ஸ்சர் கண்டென்ட் தான் இருக்கும். இதில் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா Monterey Jack and Havarti, Muenster, Provolone. So இதெல்லாமே different cheeses. Next one hard cheese. Hard cheese பார்த்தீங்க அப்படின்னா லோ மாய்ஸ்சர் கண்டென்ட், ரொம்ப ஃபேர்மாக இருக்கும், soft and grated over food. இதை வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹார்ட் சீஸுங்கிறது லாங் டைமுக்கு ஏஜிங் ப்ராசஸ் கொண்டு வரது தான். ஸோ இதுலேயுமே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. Cheddar cheese, Gouda cheese, Parmesan, Pecorino cheese. So first cheddar cheese. Cheddar cheese அப்படிங்கிறது இங்கிலாந்தில் ஒரு கிராமத்தில் தோன்றின ஒரு semi hard to hard cheese அப்படிங்கிறது தான். இது கவு மில்க்லேருந்து தான் ரெடி பண்ணுறாங்க. இதோடைய டெக்ஸ்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப ஸ்மூத்து அண்ட் ஸ்லைஸ் பண்ணும்போது ரொம்ப கரெக்டாக இருக்கும், மைல்டு டேஸ்ட் இருக்கும். ஏஜிங் ஆக ஆக அதுக்கு ஒரு டேங்கி ஃப்ளேவராகவும் அதில் வருதுன்றாங்க. செடர் சீஸில் பார்த்தீங்கன்னா லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா ஃபெர்மெண்டேஷன் முக்கியமாக இருக்குது. Next one Gouda cheese. Gouda நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு செமி ஹார்ட் சீஸ் அப்படி சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா கவு மில்கில் தான் செய்கிறாங்க. இதனுடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா லைட் எல்லோ கலரில், டெக்ஸ்சர் ரொம்ப க்ரீமி அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. ப்ளஸ் அதனுடைய அவுட்டர் சர்ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெட்டிஷ் கலர் வருது. அதில் பட்டர் மாதிரி ஒரு மைல்ட் டேஸ்ட் இருக்குங்கிறாங்க. So next one Parmesan. So Parmesan அப்படிங்கிறது இத்தாலியில் இருக்கக்கூடிய ஹார்ட் சீஸ். இதனுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்மிஜியானோ ராகியானோ. இது முக்கியமாக கவு மில்க்லேருந்து தான் செய்கிறாங்க. இதுக்கும் ஒரு நல்ல டெக்ஸ்சர், பட் டெக்ஸ்சர் ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி கிறிஸ்டல்ஸ் மாதிரி உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுவை வந்து ரொம்ப டேஸ்ட்டு, சால்ட்டி, நட்டியாக இருக்கும் அப்படின்றாங்க. இது வந்து 12 மந்த்லேருந்து 36 மந்த் வரைக்கும் ஏஜிங் ப்ராசஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு food. And last one Pecorino. Pecorino அப்படிங்கிறது ஷீப் மில்க் அதுலேருந்து செய்யக்கூடிய ஒரு ஹார்ட் சீஸ். பிக்கோரா அப்படின்னு சொன்னாலே ஆடு, இத்தாலியில் ஆடு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹார்ட் சீஸ் சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இது மாதிரி சீஸ் வந்து நெக்ஸ்ட்டு டைப்பில் வருது. Next very hard cheese. இது எப்படி இருக்கும் அப்படின்னா லோவர் மாய்ஸ்சர் கண்டென்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ இதுக்கு 3 example Parmigiano Reggiano and Pecorino Romano and Asiago.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா classification of milk type. So animal diet and breed significantly impact இந்த சீஸோட ஃப்ளேவரை வந்து கொடுக்கறது வந்து அனிமலோட அந்த மில்க் தான். So cow's milk, sheep milk, goat milk, buffalo milk இதெல்லாமே வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சீஸ் ரெடி பண்ணுறாங்க. அண்ட் கவ் மில்க் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு wide range flavour from buttery, so அந்த மாதிரி ஒரு ஷார்ப் டேஸ்ட் கொடுக்குது. Cheddar cheese, Gouda cheese. And sheep milk பார்த்தீங்கன்னா richer in fat and protein இருக்குது. அதில் சீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேங்கியாக, நட்டி அண்ட் க்ரீமி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நிறையா சீஸ் எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் கோட் மில்க் பார்த்தீங்க அப்படின்னா distinctly tangy, earthy, so grassy taste இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பஃபலோ மில்க் வச்சு யூஸ் பண்ணுறது அப்படின்னா மொசரல்லா சீஸ். ஸோ இது எல்லாமே டிஃப்ரெண்ட் மில்க்லேருந்து செய்யக்கூடிய சீசஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சீஸ் வந்து ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் வச்சும் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் வச்சும் அடுத்த கேரக்டரைஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து blue cheese, first cheese blue cheese. So இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சீஸ் மேக்கிங்கில் பென்சிலியம் மோல்டு எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதில் இன்ஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ பண்ணிட்டு அந்த ageing process and temperature, humidity, so இந்த மாதிரி இடத்துல நல்லா ரைப்பன் ஆகும்போது இந்த எண்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ளூ கலர் வைன் வந்து உள்ளே என்டர் ஆன மாதிரி இருக்கும். இந்த சீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து ஒரு சின்ன சின்ன நீடில் வச்சு ஒரு ஏர் வந்து உள்ளே கொடுப்பாங்க. ஸோ அப்போ தான் வெயினிங் மாதிரி உள்ளே போயிட்டு அந்த ப்ளூ கலரில் உங்களுக்கு ஃபார்மேஷன் வரும். ஸோ இதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் ஷார்ப், சால்ட்டியாக ஒரு taste, so pungent flavour with white colour, green கலரில் வெயின் வந்து உள்ளே போன மாதிரி இருக்கும். Example Roquefort cheese, Gorgonzola cow மில்க்லேருந்து எடுத்த cheese in Italy, Stilton cow milk அதுவும் இங்கிலாந்துலேருந்து ரெடி பண்ணுறது, டனா ப்ளூ, ஸோ இது cow milk and Denmark. So இது எல்லாமே வந்து ப்ளூ சீஸ். ஸோ அடுத்தது வாஷ்டு ரின் சீஸ். இது பார்த்தோம் அப்படின்னா இந்த ரின் வந்து ரெகுலராக வாஷ் பண்ணி பிரைன் சொல்யூஷனில் பீர் இல்லை சிடர் ஆர் வைன். ஸோ இது வந்து ஆஃப்டர் ஏஜிங் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படி வாஷ் பண்ணும்போது அதில் ஒரு ஸ்மூத் சர்ஃபேஸ் வந்து மேலே கிடைக்கிது. வாஷிங் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் பாக்டீரியா பேசில்லஸ் லினென்ஸ் அது என்ன பண்ணுதுன்னா மேலே வந்து க்ரோ ஆகிருக்கும். அந்த சீஸுக்கான பங்கன்ட் அரோமா வந்து அது கொடுக்குது. ஸோ கொடுக்கும்போது ஒரு க்ரீமி மைல்டு ஃப்ளேவர் அதுக்குள்ளே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அதுக்கு பேர் ஸ்டிங்கி சீஸ் அப்படின்றாங்க. இதெல்லாமே அதுக்கு லிம்பர்கர் சீஸ், டலிகியோ, எப்போசிஸ். ஸோ இதெல்லாமே அதுக்கு எக்ஸாம்பிள்.
So next one pasta filata, அதாவது ஸ்ட்ரிச்டு கேர்டு சீஸ் அப்படின்றாங்க. இது எப்படி அப்படின்னா இந்த சீஸ் கேர்ட்ஸை வந்து நல்லா ஹீட் பண்ணி வார்ம் வாட்டரில் வைக்கும்போது என்ன ஆகும்னா இழுக்கும்போது ஸ்ட்ரிச் அவுட் ஆகிட்டு ஸோ அது ஒரு மாதிரி நீடிங் ப்ராசஸ் பண்ணும்போது ஒரு பயங்கரமாக ஒரு லேயபிள் கன்சிஸ்டன்சி, ஒரு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ரொம்ப சாஃப்ட் டெக்ஸ்சர் ஸ்மூத்தாக அப்படி இருக்கும் அப்படின்றாங்க. இதுக்கு example mozzarella cheese, provolone and burrata. So இதெல்லாமே அதுக்கு எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரைன்டு சீஸ். இது எப்படி பண்ணுறாங்கன்னா after cured and stored in a salt water brine சொல்யூஷனுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு ரெடி பண்ண சீஸ். ஸோ இது எப்படி இருக்குன்னா same crumbly with salty tangy flavour. அதில் எந்த ஒரு ரிண்ட் ஃபார்மேஷன் இருக்காது. மேலே வந்து எந்த ஒரு ரிண்டு அதுக்கு மேலே கவரிங் மாதிரி எதுவும் வந்திருக்காது. ஸோ இதுக்கு example Feta, halloumi, beyaz peynir. So இது எல்லாமே இதுக்கு எக்ஸாம்பிள்.